சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, புரட்டாசி திங்கள் 22ஆம் நாள், பொது ஆண்டு 2024 அக்டோபர் 8 செவ்வாய்க்கிழமை, 5ஆம் வளர்பிறை காலை 8:30 மணி வரை, கேட்டை விண்மீன் நள்ளிரவு 2 மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 882வது திருக்குறள். வாழ்வோள் பகைவரை அஞ்சற்க அஞ்சுக கேள்வோள் பகைவர் தொடர்பு. புரட்டாசி திங்கள் மகடோ வடிவ கன்னி வீடு, தலம் திரு அரசெலி, இரண்டாம் திருமுறை. ஏறுவேணியதேரிகிளமதகலிற்றினை எற்றி வேறு செய்ததனுரிவை வெண்புலால் கலக்கமை போத்த ஊருதேனவனும் பற்கொருவன் நல்லொளி கொள்ளும் சுடராம் ஆறு சேர்தரு சென்னி அடிகளுக்கிடமரசிலியே. திருப்புள்ளிருக்கு வேலூர் ஆறாம் திருமுறை. சீர்த்தானை சிறந்தடியேன் சிந்தையுள்ளே திகழ்ந்தானை சிவன் தன்னை தேவதேவை கூத்தானை கொடுநெடுவேற்கூற்றன் தன்னை குறைகளால் குமைத்து முனிகொண்ட அச்சம் பேர்த்தானை பிறப்பிழியை இறப்பொன்றில்லா விமானை கைமாவின் உரிவை பேணிப் போத்தானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்றனால் பொக்கினேனே. கலியநாயனார், கோட்புலி நாயனார், காட்டுப்புத்தூர் நாராயண பிரமேந்திர சுவாமிகள், ராணிப்பேட்டை குமாரகுரு சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பராய்த்துறை, குற்றாலம், வழுவூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய துளங்கொழி வடிவ கேட்டை விண்மீன் முதலாம் திருமுறை. பொடிகள் பூசி தொண்டர்பின் செல்லப் புகழ் விம்மி குடிகளோடும் நாள் விழாமல் குற்றாலம் கடிகொள் கொன்றை கூவிலம் மாலை காதல் செய் அடிகள் மேய நன்னகர் போலும் அடியீர்கால். சிவஞான போதம். செம்மலர் நுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் மரண் எனத் தொழுமே.
ஆதீனப்புலவர் வைராக்கிய சதகம் 42. உவந்தாயனது ஐம்புலனும் இரிந்து ஓட ஓர் நாள் தவம்தான் சிறிது மிளிவால் விடைதன்னில் மின்னோடு இவன் தேவரனாலும் விளங்கிலை என்னை கொள்ளோ அவன்தான் மிகு பாபியுன் லீலை அறிந்திலேனே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. ஆண்டா நடிமைத்திரம் மனதில் அமையன் எனது திருமடத்தில் துண்டாமணியாம் திருக்கோயில் துளங்க நாளும் தமிழாலே வேண்டத்தக்கது உளத்துணர்த்தி வினையால் மயக்கம் எய்தாமல் பூண்ட அங்க லிங்கமுடன் பொய்மை தவிரப் போற்றுகின்றேன் என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.